செய்தியாளரின் தாயாரை தாக்கிய திமுக வார்டு கவுன்சிலர், அவரது கணவர் மற்றும் அவர்களது உறவினர்கள். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தென்கரை பேரூராட்சிக்குட்பட்ட தொகழப்பட்டி நான்காவது வார்டில் வசிக்கும் முத்து என்பவரது மனைவி மாரி என்கின்ற மாரியம்மாள், வயது ஐம்பத்தி ஐந்து, வசித்து வருகிறார். இவரது மகன் செந்தில் செய்தியாளராக உள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த பகுதியில் தரமற்ற முறையில் சாக்கடை அமைத்ததை ஆதாரத்துடன் செய்தியாக வெளியிட்டுள்ளார். இதை பொறுத்து கொள்ள முடியாத தென்கரை பேரூராட்சியின் நான்காவது வார்டு கவுன்சிலர் முத்து காமாட்சி, அவரது கணவர் செந்தில்குமார் உட்பட ஐந்து பேர் கொண்ட கும்பல் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை ஏழு புள்ளி பதினைந்து மணிக்கு நேரு நகரில் உள்ள செய்தியாளர் செந்தில் வீட்டிற்கு சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். பின்னர் செய்தியாளர் செந்தில் கொடுத்த புகாரின் பேரில் சிஎஸ்ஆர் நம்பர் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பேரில் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விசாரணை நடத்தி திமுக கவுன்சிலர் மற்றும் அவரது கணவரை எச்சரித்து அனுப்பிவிட்ட நிலையில் நேற்று இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் செய்தியாளர் செந்திலின் தாயார் மாரி என்கின்ற மாரியம்மாளை கவுன்சிலரின் கணவர் செந்தில்குமார் மற்றும் கவுன்சிலர் முத்து காமாட்சி உறவினர்கள் பழனியம்மாள், கவுன்சிலரின் தாயார் சின்னவர் நாகம்மாள் ஆகியோர் தாக்கி மாரி என்கின்ற மாரியம்மாளை உனது மகன் பெரிய நிருபரா, உன்னையும் உனது குடும்பத்தையும் அழித்து விடுவோம் என தாக்கி இடது காதில் உள்காயம் ஏற்பட்டு தற்பொழுது பெரியகுளம் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆளும் கட்சி கவுன்சிலர் என்ற அதிகார திமிரில் செய்தியாளருக்கும் செய்தியாளரின் குடும்பத்திற்கும் இந்த நிலைமை என்றால் சாமானியர்களின் நிலைதான் என்ன?